கசப்பே இல்லாத பாவக்காய் பொரியல் செஞ்சிடலாமா? பாவக்காவை நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி வெறும் சட்டியில் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி பாவக்காவை நல்லா வந்து இந்த கலர் மாறுற அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. பாருங்கள், கலர் மாறுறது தெரியுதா? இன்னும் கலர் வந்து மாறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வணக்கிக்கோங்க. அது தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் வந்து எண்ணெய், பாவக்காய் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாவக்காய்க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால்தான் சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் சாதத்துலலாம் போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். கடுகு, பெரிய வெங்காயம் ஒன்று முழுசாக நறுக்கியிருக்கேன், நல்லா வணக்கிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வணக்கிக்கோங்க. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி நல்லா வணக்கணும். தக்காளி நல்லா வெந்து குழையிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வணங்குறதுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப வரமிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாடையெல்லாம் போகணும். நல்லா வணக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு தூளுப்பு, நான் தூளுப்பு போடுறேன், நீங்கள் கல்லுப்பு போடுறதுனால கல்லுப்பு போட்டுக்கோங்க. நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து வந்து நம்ம வணக்கி வச்சுருக்க இந்த பாவக்காய் போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக பாவக்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி, நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா பாவக்காய் வெந்தோடனே நல்லா சுண்டி வந்துடும். அந்தளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பாவக்காய் வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த தண்ணி சுண்டி வரட்டும். தண்ணி சுண்டிடுச்சு. கொத்தமல்லி தழை லைட்டாக தூவிக்கோங்க. பாருங்க, தண்ணி நல்லா சுண்டி நம்ம பாவக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பாவக்காய் கசப்பு இருக்காது, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.